பாட்டி பாட்டி இங்கே இந்த ஏரியாவில் எல்லா அட்ரஸும் உனக்கு தெரியுமா?
ஆ
ஆ சரிங்க. டோலக்பூர் எங்கே இருக்குது?
டோலாபுரம் இருக்குல்ல, இல்லை இந்த பக்கம் டோலாபுரம் இல்லை,
டோலாப்பூர் இல்லையா? டோலாப்பூர் இல்லை, டோலக்பூர்.
டோலபூர் தான் இல்லை.
அங்கே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இது
ஆ முன்னையே ஒரு பொம்பளை என்னைய வந்து கேட்டா காமெடி, அவ டோலாபுரம் ஊர் எங்க இருக்குதுன்னு. அவளை ஏற்றி விட்டு அனுப்புனேன், உன்னை இப்ப இறக்கி விட்டு அனுப்புறேன் பாரு.
யார் அந்த யூடியூபர்னு தெரியலையே, எதுக்கு கேட்டது?
ஆ அவ என்னமோ நினைச்சுக்கிட்டு அவ ஞாபகத்துல அவ கேட்கறா. வயசு கோபுரி அவ ஞாபகம் வந்தா நான் அவளுக்கு பதில் சொல்லுவேன். நாங்க பாரு.
சரி, ஆனால் இந்த ஏரியாவில் தான் இருக்குது எல்லாம் சொல்கிறாங்க. அந்த டோலக்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி வைரம் நிறையா இருக்குதா.
ஆ ஆ இருக்கும் வெள்ளி டா டா டப்பாவெல்லாம் இருக்கும், பெயிண்ட் அடிக்கிற டப்பா இருக்கும், டம்ப் டம்ப் டம்ப்னு அடிச்சுக்கிட்டு போவாளுங்க.
ஃப்ரெண்டு வந்து சோட்டா பீம் இருக்கிறான், ராஜு, சுக்கி, காளியா, ஜக்கு, டோலி, போலு எல்லாரும் என்னுடைய நண்பர்கள்.
அவங்கெல்லாம் இதுல, ஆமா அவங்கெல்லாம் இந்த டிவியில இருக்கிறாங்க.
ஆ
அவங்கெல்லாம் அதை போட்டு அப்படியே உத்துக்கிட்டு பாக்குறாங்க.
ஆ ஆ
அதை மாதிரி நீ போட்டு பாரு.
ஆ என்ன பாட்டி, அப்ப அந்த அப்படிங்கிற ஒரு ஊரே இல்லையா?
அந்த மாதிரி ஊரே இல்லை, யாரை விட்டு விட்டுக்கிட்டு திரியிறாங்க.
விட்டுனா ஆ
விட்டுனா கேட்டு அப்படி கேக்குறாங்க, முழிப்பாங்கன்னு. நான் ஏன் முழிக்கணும்?
ஆ
ஆயுத கிழிக்கிற மாதிரி அவங்க வாயை பிடிச்சி கிழிச்சு விடுவேன்.
கள்ளக்கா போறேன்ட்டு இங்கே குப்பை பண்ணிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் உனக்கு நியாயமா தெரியல.
நான் குப்பை போடுறேன், அவங்க நான் எடுக்கிறேன், அவங்க என்னை கேட்கட்டும்.
ஒன்றை தான் கேட்பாங்க, நீ குப்பை போட்டால் ஒன்றை தான் கேட்பாங்க. சரி, அப்பனா இன்னொரு ஊர் இருக்குது தெரியுமா?
இன்னொரு ஊர்னா
புர்புரி நகர்னு ஒரு ஊர் இருக்குது இங்கே தான் சேலத்தில் இருக்கு.
புர்புரி ஊர், சேலத்திலே இல்லை, உங்ககிட்டயே இருக்குது. புர்ருன்னு போங்க, அதான் புர்புரி ஊரு.
It's the motherfucking Eagle Double G.
புர்புரி நகரே இல்லை.
இருக்கு. நீ என்ன நீ இருக்குது நான் சொல்லிட்டா?
எங்க இருக்கு நீ சொல்லு, நீ சொல்லு.
நீ என்னதான் இந்த எத்தனை வருஷமா இங்கே சேலத்தில் இருக்கிற?
புர்புரி. நான் இது பிறந்ததே சேலம், வளர்ந்ததே சேலம்.
ஆ ஆ
நான் புருஷ கட்டுனது தான் மெட்ராஸு.
ஏய், புர்புரி நகர் தெரியுமா? இங்கே தான் இருக்குது பாட்டி.
புரிப்புரி நகரம் இல்லை, கிர்கிரி நகரம் இல்லை.
இல்லை, என் ஃப்ரெண்டு வந்து அட்ரஸ் கொடுத்துருக்குறான்.
அதெல்லாம் விட்டு பிறண்டு எங்க பிறண்ட எங்க
ஃப்ரெண்டு பேர் சொல்லிட்டா? மோட்டு பட்லு, டாக்டர் ஜக்கா, அப்புறம் வந்து கசிதாராம், சிங்கம் சார், இவங்களாம் என் ஃப்ரெண்டு.
ஆ அதெல்லாம் டிவியில நடிக்கிறவனுங்க பேரா இருக்கும். மெட்ராஸ் தரத்துக்கு பேர
பேர்ல நிஜமாலுமே
ஊரெல்லாம் கிடையாது,
தெரியுமா தெரியாத? தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லு, சும்மா விட்டு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காத.
தெரியாது. தேவையில்லாத சொல்லிக்கிட்டு இருக்காத.
இதோ
இல்லாத ஊரெல்லாம் இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சக்கரை நீ இல்லாததுக்கு இழுப்பப்பூ ஒன்றும் சக்கரை கிடையாது.
ஆ ஆ
இல்லாத ஊரெல்லாம்
உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியலனா உருட்டு உருட்டாதா, தெரியுதா?
ஊர் இல்லை, நீ உருட்டாத.
புரி நகர் தெரியுமா தெரியாதா? என்னுடைய நண்பர்கள் மோட்டு பத்லோ
ஊரு எந்த ஊர்லயுமே உன் நம்பரும் இல்லை, நம்பரும் இல்லை. நீ போய் நம்பரு நம்பாத.
புர்புரி நகர் தெரியுமா தெரியாதா?
குர்குரு நகர் இல்லைன்னுட்ட நான் ஒரே வார்த்தை. தண்ணி எடுத்த இல்லை, டோலாபுரம் இல்லை.
டோலக்பூர் தெரியுமா தெரியாதா?
எங்க வீட்டுக்கிட்டே ஒரு பாய் பிள்ளைக்கிற, அவளே என்னை எத்தனையோ தடவை என்னை கேட்டு
என்னன்னு
டோலாபுரம் இருக்குது.
இல்ல பாட்டி, சத்தியமா எனக்கு அட்ரஸ் சொன்னாங்க டோலக்பூருக்கு.
அதெல்லாம் விட்டு விட்டு
ஏ தம்பி இங்க வாடா தம்பி, இங்க வாடா தம்பி, ஒரு நிமிஷம் இங்க வாடா தம்பி. தம்பி இங்க சேலத்துல டோலக்பூர்னு இருக்குதான்டா இங்க தம்பி.
பாட்டி உங்களுக்கு தெரியாது?
இதுல போய் நீ எத்தனை வருஷமா சேலத்துல இருக்கிறேன்னு பெருமை வேற உனக்கு.
கையை நீக்காத. எந்த பக்கம் எந்த ஊரு? டோலாபுரம் ஊரு.
எவ்வளோ பீம் இருப்பான் தெரியுமா? அந்த ஊரு சோட்டா பீம் தெரியுமா?
என்ன என்ன ஊரு?
சோட்டா பீம் தெரியுமா? அவன் ஊரு
சோட்டா பீமலை தான் அந்த ஊர் தான் நீ பார்த்துருக்கிற.
அந்த ஊர் தான்.
அவரு இங்கே ஊர் சேலத்திலேயே இருக்குதுன்றாரு.
இருக்குது.
சேலத்துல சோட்டா பீமலை தான் இருக்குது.
ஆ
பாத்தியா, சின்ன பையனுக்கு தெரியுது. ஆ
நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சோட்டா பீம் பார்க்குற வேலையா எனக்கு? நாலு பணம் சம்பாதிக்கிறதில்ல, சோறு தின்றதில்ல, சீலை எடுக்கிறதில்ல.
தம்பி இங்கதான் தம்பி சொன்னாங்க அட்ரஸ், டோலக்பூர் இங்கதான் இருக்குது, ஜோதி தேட்டருக்கு பின்னாடி இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு தெரியல,
டிவி இருக்கிற வீட்டுல டோலாபூர் தெரியும்.
எனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு. பாரு பையனுக்கு தெரியும். தம்பி ஜோதி தேட்டரு
ரோடு இருக்குல்ல, ரோடு மெயின் ரோடு இருக்குல்ல, அதான்.
ஆமா அந்த பக்கம் இருக்கா பாத்தியா? அங்க இருக்குதா தம்பி?
காட்டுலயா
அங்க சோட்டா பீம்,
காட்டுலயா இருக்கிற நானு.
சோட்டா பீம், சுக்கி, ராஜு, ஜக்கு, காளியா, டோலு போலு என்னுடைய நண்பர்கள்லாம் இருக்கிறாங்களா
ஆ உன்னோட நம்பரா இருக்கிறாங்க.
தம்பி? உனக்கு அது தெரியுதாண்டா, ரொம்ப தேங்க்ஸ்டா தம்பி. தம்பி இருக்குதாண்டா, அங்கதானே இருக்குது, உனக்கும் தெரியுமா?
சரி,
பாத்தியா, இளங்கன்று சின்ன பையன் இவனுக்கு தெரியுது, உனக்கு தெரியல, தெரிஞ்சுக்கிட்டே விட்டு அடிக்கிற நீ.
ஆ தெரிஞ்சுக்கிட்டு நீ விட்டு அடிக்காத.
ஆ சரி, டோலக்பூர் பின்னாடி தான் புர்புரி நகரம் இருக்குதா?
ஆமா.
ஆ சரி, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து என்னுடைய நண்பன் மோட்டுவும் பத்துலுவும் சமோசா சாப்பிட்லாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டானுங்க. சரி, அதுக்கு தான் போகணும். சரி, ஃபஸ்ட்டு நான் டோலக்பூர் போயிட்டு அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா புர்புரி நகரத்துக்கு போவோம். சரியா?
என்ன பாட்டி அந்த சின்ன பையனா தெரியுது உனக்கு தெரியல, என்ன முழி முழிக்கிற?
நீ இப்ப என்னன்ற நீ
உனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லி எதுக்கு உருட்டிட்டு கிடக்குற?
எதுக்கு இல்லாத ஊரை இருக்குது இருக்குதுன்னு நீங்க விட்டு அடிச்சுக்கிட்டு
தம்பி இருக்கா இல்லையாடா? தம்பி
பாட்டி பாட்டி
விட்டு அடிச்சுக்கிட்டு தெரியறீங்க.
பாட்டி இருக்கு பாட்டி.
நான் கூட்டு போறேன்.
இருக்குதுடா, நாளைக்கு வர கூட்டிட்டு போய் காட்டு.
கூட்டிட்டு போ
ஆ காட்டுறோம்.
இல்ல எடுத்துடுற உடனே நான் அங்கேயே.
ஆ சரி, ஒரு வண்டி ஒன்று ரெடி பண்ணுங்க, ஒரு கார் ஒன்று ரெடி பண்ணுங்க.
நீ ஒரு கார் ரெடி பண்ணு,
தம்பி, கார்ல தான் போக முடியுமா?
ஆ ஆமா.
அதுல ரோடெல்லாம் போட்டாங்களா அங்க?
ஆ ரோடு போட்டாங்க.
மண் ரோடு தான்.
மண் ரோடு தான், ஆனால் கார்ல தான் போக முடியுமா?
ஆ கார்ல தான் போக முடியும். பைக்கெல்லாம் போனுச்சுனாக்கா அந்த நிமிஷமே நீங்க எல்லாம் கீழே விழுந்து மண்டை உடைச்சு அம்மா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவீங்க.
கார்ல தான் போகணுமா?
கார் ஒன்று ரெடி பண்ணுங்க. அதெல்லாம் கார் காரன் அதெல்லாம் கார் காரன் தெரிஞ்சுன்னு வைங்களேன்.
ஆறுகிட்ட காரு காட்டுறீங்க. ஏய் காராவது மணங்கட்டியாவது போய்
ஆ அப்படியா? எர்றா அந்த அருவாளை அப்புறம் மாட்டுக்கோங்க.
பாத்தியா எல்லாம் நடுங்குது, உனக்கு இதெல்லாம் தேவையா?
அருவாளா எதுக்கு எனக்கு கையை நடுக்கும்?
இப்படி வர்ற
ஏய், பறக்குது, அலப்புறேன் கிளப்புறேன்.
பாட்டி வேணாம் பாட்டி, வன்முறை வேணாம், மன்னிச்சு விட்டுரு, மன்னிச்சு விட்டுரு, மன்னிச்சு விட்டுரு
பாட்டி ஓடுறா மாட்டியா?
பாட்டி, மன்னிச்சு விட்டுரு, மன்னிச்சு விட்டுரு. என்னத்துக்கு கத்தி வயலன்ஸ் ஆனா?
ரெண்டு எடுத்துருவேன் வந்தன. என்ன என்னடா
சின்ன பையன் விடுங்க பாட்டி.
சின்ன பையன் விட்டுரு, மன்னிச்சு விட்டுரு வா. அம்மா எதுக்கு கையில கத்தியெல்லாம் வச்சிருக்கிற? ஆ எனக்கே உன்னை பார்த்தா பயமா இருக்குது. சரி நான் கிளம்பிட்டா, கிளம்புறேன் நான், பாய். டோலக்பூர் தெரியுமா தெரியாதா?
தெரியாது, நீ அதவே என்னை கேட்டுக்கிட்டு இருக்காத. அவனுங்களே விட்டு விட்டுட்டு தான் போறானுங்க.
புர்புரி நகர் தெரியுமா தெரியாதா?
அதான் எல்லாம் இந்த இதுல பார்த்துட்டு சுட்டியில பார்த்துட்டு சுட்டி டிவியில அவனுங்க அதுல இருக்கிறத விட்டு விடுறானுங்க. அவனுங்க பேசிக்கிட்டே போறானுங்க இல்ல.
அங்க அங்க பார்த்து சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க. சோட்டா பீம்னு ஒண்ணு, அது டோலக்பூர்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா?
அதான் அவனுங்களே அந்த டிவியில காட்டுறான் பத்தியா, சுட்டு டோலாபுரு புர்புரு இது என்ன என்னமோ காட்டுறான் பத்தியா, அதை மனசுல வச்சுக்கிட்டு அவனுங்க இருக்குது இருக்குதுன்னுவானுங்க.
ஆ.
அது கார்ல போகணுமா, பைக்கில் போனா உளுந்து பேன்னு போயிடுவாங்களாம். பாய்.